அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் பத்தொம்போதாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, பசுவின் அமுதும் ஓர் இந்திய மாநிலமும் இணைந்தால் ஒரு இனிப்பு. பசுவின் அமுது பால் கோவா, பால் கோவா, பா இல் கோவா, பால் கோவா. ஆறு, இடமிருந்து வலம். டேஸ் விளம்பரம் தேவையா? பூக்கடைக்கு விளம்பரம் தேவையா? பூ இக் க டை இக்கு பூக்கடைக்கு விளம்பரம் தேவையா? பதினொன்று, இடமிருந்து வலம். லுங்கி, லுங்கினா கைலி, கை லி. இது ஆன்சர் வந்திருக்கு, என்னென்னு பார்த்துருவோம். ஏழு, மேலிருந்து கீழ். இப்போது நடைபெறும் யுகம் கலியுகம், களி இருக்கு, கலியுகம். இப்போது இப்போ மூணு, மேலிருந்து கீழ். வழக்கம், வழக்கம். வா இருக்கு, இக்கு, கை இருக்கு, நடுவில் டீ மட்டும்தான் போடணும். வாடிக்கை, வாடி இக்கை, வாடிக்கை. நான்கு, மேலிருந்து கீழ். முறுக்கு சீடை போல இதுவும் ஒரு சிற்றுண்டி வகை. தட்டை, த இட்டை, தட்டை. நான்கு, இடமிருந்து வலம். பிறந்த வீட்டினருக்கும் புகுந்த வீட்டினருக்கும் பெரும் கருத்து வேறுபாடு ஏற்பட அவள் டேஷ் போனாள், தவித்து போனாள். த இருக்கு, வி இ து இப்பு, தவித்து போனாள். ஐந்து, மேலிருந்து கீழ். வழிபடு, தூ இருக்கு, தீ தான் போடணும், துதி. ஒன்பது, மேலிருந்து கீழ். காய்களை குழிகளில் தள்ளும் விளையாட்டு கேரம், கே ர இம், கேரம். பதிமூணு, இடமிருந்து வலம். தீய எண்ணம் வக்கிரம், வ இ கி ர இம், வக்கிரம். பதிமூணு, மேலிருந்து கீழ். பயிர் வளர்க்கும் நிலப்பரப்பு வயல், வாயிற்கு யா இல் தான் போடணும், வயல். பதினாறு, இடமிருந்து வலம். இதிலும் பிள்ளையார் பிடிப்பதுண்டு. ரெண்டாவது எழுத்து இல் இருக்கு, அப்போ வெள்ளம், வே இல் ல இம், வெள்ளம். எட்டு, மேலிருந்து கீழ். யானையின் ஒரு பெயர். கூல ஆரம்பிக்கு இம்ல முடியுது, கி. அப்போ குஞ்சரம், அதுக்கு யானை பேர் குஞ்சரம். கு இன் இது ச ச ர இம் குஞ்சரம். அப்போ இந்த இடம் மாறுதே. பதிமூணு. இடமிருந்து வலம். தீய எண்ணம். தீய எண்ணம். வா இஞ்சகம் வஞ்சகம். இதுவும் வ இஞ்ச க இம் வஞ்சகம். வ இஞ்ச க இம். மேலிருந்து கீழ். பதினேழு. நம் அண்டை நாடுகளில் ஒன்று ஸ்ரீ டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ லங்கா. ல இங் க லங்கா. இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். இருபத்தி ஒன்று. வலி. வலின்னா காற்று. கா இற்று காற்று. இருபது. மேலிருந்து கீழ். டேஷ் கண்டு பொங்குவாய் வா வா வா. சிறுமை கண்டு. சி ரு மை சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா. இருபது. இடமிருந்து வலம். வாய் விட்டு டேஷ் இத்தால் நோய் விட்டு போகும். வாய் விட்டு சிரித்தால். சி இருக்கு ரீ போடணும், சிரித்தால். பதினெட்டு. மேலிருந்து கீழ். இயேசுநாதரின் தாய் மரியாள். மேரி. மேரி மே ரி மேரி. இருபத்தி மூணு. இடமிருந்து வலம். திருப்புமுனை நிகழ்வுகளை டேஷ் கல் என்பர். மைல்கல். மையிற்கு இல்லு தான் போடணும், மைல்கல். அப்புறம் இங்கே வரும். ஒன்று. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் ஒன்று. கொள்கலன். கொள்கலன் பா இருக்கு. பாத்திரம். பா இத் தி ர இம் பாத்திரம். பத்து. இடமிருந்து வலம். நிழல்கள் என்பதை தன் பெயருக்கு முன்னால் சேர்த்து கொண்ட நடிகர். நிழல்கள் ரவி. ரா இருக்கு, வி தான் போடணும், ரவி. பன்னிரெண்டு. மேலிருந்து கீழ். இருண்ட கண்டம். இருண்ட கண்டம் ஆப்பிரிக்கா. ஆ இப் ரி இக் கா ஆப்பிரிக்கா. பதினான்கு. இடமிருந்து வலம். டேஷ் விழுந்தவர்கள் அதை குறைக்க உடற்பயிற்சி செய்வது இயல்பு. என்ன விழுந்தவர்கள்? தொப்பை. தோ இப்பை தொப்பை. பதினாறு. மேலிருந்து கீழ். செய்த தவறுகளுக்காக நீ டேஷ் கொள்ள வேண்டும். என்ன கொள்ள வேண்டும்? வே இருக்கு. வெட்கம். வே இட் க இம் வெட்கம். பத்தொம்போது. இடமிருந்து வலம். இந்தியாவில் இந்த விளையாட்டுக்கான மவுசு குறையவே இல்லை. இந்தியாவில் கிரிக்கெட். கி ரி இக் கே it cricket. மேலிருந்து கீழ். பதினைந்து. எருமை சமஸ்கிருத சொல். மகிஷா. ம ம மாதான் ம ஹி ஷ இம் மகிஷம். இருபத்தி ரெண்டு. இடமிருந்து வலம். நடிகர் சில்வெஸ்டர் ஸ்டோலோனுக்கு பெரும்புகழ் அளித்த பாத்திரம் ராம்போ. ரா இம்போ ராம்போ. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம், வாய்விட்டு சிரிப்பார், இதெல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.